கனடாவோட பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் டம்ளர் ரிட்ஜ் பாடசாலையில் 11ஆம் தேதி நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 மாணவிகள், 2 மாணவர்கள் மற்றும் ஒரு ஆசிரியை அப்படின்னு சொல்லி மொத்தமாக 6 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. மேலும் 24 பேர் காயமடைந்திருக்கிறாங்க. இந்த தாக்குதலை நடத்தியவர் ஜெஸ்ஸி வான் ரூட் செலர் அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டிருக்கிறாரு. 18 வயது திருநங்கையான இவர் அந்த பாடசாலையில முன்னாள் மாணவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. துப்பாக்கிச்சூடு நடத்திய ஜெஸ்ஸி முதல்ல தன்னோட வீட்டுல 39 வயது தாய் மற்றும் 11 வயது தம்பியை சுட்டு கொன்றிருக்கிறாரு. அதற்கு பிறகு தான் தான் முன்பு பயின்ற பாடசாலைக்கு போயிட்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறாரு. தாக்குதலுக்கு பிறகு ஜெஸ்ஸி பாடசாலையோட நூலகத்துல தன்னைத்தானே சுட்டு கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாரு. இவரையும் சேர்த்து இந்த சம்பவத்துல 10 பேர் வரைக்குமே உயிரிழந்திருக்கிறாங்க. ஆணாக பிறந்த ஜெஸ்ஸி தன்னை ஒரு திருநங்கையாக அடையாளப்படுத்தி கொண்டாங்க. சமூக அழுத்தம் காரணமாக அவருக்கு மனநல பிரச்சனைகள் இருந்ததாகவும் முன்னதாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் போலீசார் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு வெவ்வேறு காரணங்களுக்காக விசாரணை நடத்தியுள்ளதும் தெரிய வந்திருக்கு. இதற்கிடையே உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அரசு அலுவலகங்களில் 7 நாட்களுக்கு தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடும் அப்படின்னு சொல்லி கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்திருக்கிறாரே. கனடாவில் 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த மிக மோசமான துப்பாக்கிச் சூடு இது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது.